வீடரிப்பு நட்டையீட்டை மீளப்பெறுக மீளப்பெற உத்தரவிடுக உயர்நீதிமன்றத்தில் மனு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்திலும் அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. மே ஒன்பது வன்முறைக்கான நட்டையீடு விசாரணை கோரிய மனு பரிசீலனைக்கு என்பதாக தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த விடயங்கள் குறித்து நாங்கள் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்று காலி முகத்தடில் உள்ள கோட்டா கோகம போராட்ட தளத்தின் மீதான தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் வெடித்த வன்முறை, வீடுகள் மற்றும் சொத்துக்கள் எரிக்கப்பட்ட முந்தைய அரசாங்க அமைச்சர்களால் அரசாங்கத்திடமிருந்து சட்டவிரோதமாக பெறப்பட்ட இழப்பீட்டை மீட்டெடுக்க உத்தரவிடக் கோரி சமூக ஆர்வலரும் சட்டத்தரணியுமான டாக்டர் ரவீந்திரநாத் தாபரை தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை நவம்பர் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். எனவே இந்த மனுவில் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முப்படைகளுடைய முன்னாள் தலைமை அதிகாரி ஷவேந்திர சில்வா, முன்னாள் போலீஸ் மா அதிபர் சந்தன விக்ரமரத்ன, முன்னாள் அமைச்சர்களான டிரான் அலஸ், பிரசன்ன ரணதுங்க, தற்போதைய பதில் ஐஜிபி பிரியந்த வீரசூரிய, தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, சட்டமா அதிபர் மற்றும் பதினைந்து பேர் பிரதிவாதிகளாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று போராட்டக் களத்தில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறை காரணமாக வீடுகள் மற்றும் சொத்துக்கள் அளிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் உட்பட நாற்பத்தி மூன்று பேருக்கு முந்தைய அரசாங்கம் ஒன்று தசம் இரண்டு இரண்டு பில்லியன் ரூபாவை இழப்பீடாக வழங்கியதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிப்ரவரி ஐந்து அன்று பாராளுமன்றத்தில் கூறியதாக மனுதாரர் சுட்டிக்காட்டுகிறார். இதனால் பொது நிதி கடுமையாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய மனுதாரர், இயற்கை பேரழிவு ஏற்பட்டாலும் சொத்துக்களை அளித்ததற்காக ஒரு நபருக்கு அதிகபட்ச இழப்பீடு இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் என்று கூறினார். இந்த பணம் உரிய சட்ட நடைமுறைகளுக்கு புறம்பாக செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அதனால் தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுதாரர் இதன் பொழுது கோரிக்கை விடுத்திருக்கிறார். எனவே சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட இழப்பீட்டை மீட்டெடுக்கவும் சொத்துக்கள் அளிக்கப்பட்ட எம்பிக்களின் சொத்துக்களை முறையாக மதிப்பீடு செய்த பிறகு சட்டப்பூர்வமாக இழப்பீடு வழங்க உத்தரவிடவும் மனுதாரர் நீதிமன்றத்தை மேலும் கோரியிருப்பதான தகவல்கள் பிரதானமான செய்திகளாக அதில் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.